Anamika மாமியார் வீட்டுக்கு வந்தா. அம்மா Anamika, நீ புதுசா கல்யாணமாகி உன் மாமியார் வீட்டுக்கு வந்திருக்க. நம்ம குலதெய்வத்துக்கு 17 வகையான பலகாரம் செய்யணும். அதுல ஆடு, கோழி, முட்டை எல்லாம் இருக்கணும். குலதெய்வம்னு சொல்றீங்க, கோழி ஆடெல்லாம் அடிக்க சொல்றீங்களே. எங்க குலதெய்வத்துக்கு இந்த மாதிரி கறி விருந்து வைக்கணுமா? மாமியார் சொன்னதுக்கு மருமக சரின்னு சொன்னா. எல்லா சடங்கையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் சாப்பாடெல்லாம் தனியாவே செஞ்சான். நைவேத்தியம் கூட செஞ்சான். அதுக்கப்புறமா சாரதா, Anamika, உன் மாமனாருக்கும் ரமேஷுக்கும் எனக்கும் அப்படியே சாப்பாடு போடுமா. Anamika சரின்னு சொல்லி சாப்பாடு போட்டான். அத சாப்பிட்டவங்களுக்கு, என்னம்மா இது இவ்ளோ காரமா இருக்கு, தலை முடியெல்லாம் நட்டுக்கும் போல இருக்கே, உன்னை பொண்ணு பார்க்க வரும்போது சாப்பாடு நல்லா செய்ய தெரியும்னு சொன்னியே.
ஒண்ணுல கூட காரம் கம்மியா இல்ல, எல்லாத்துலயும் காரமா இருக்கு. இத 2 நாளைக்கு உட்கார்ந்து சாப்பிட்டா செத்தே போயிடுவோம்.
எதுக்காக நீங்க அப்படி பேசுறீங்க? எல்லாத்துலயும் கொஞ்சம் காரம் தானேங்க போட்டேன். நீங்க எல்லாரும் கொஞ்சம் அதிகமா காரம் சாப்பிடுவீங்கன்னு நினைச்சேன். நாளையில இருந்து கொஞ்சம் குறைவா போடுறேன். சாரதா மறுபடியும் சாப்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டாங்க. Anamika மட்டும் அவ செஞ்ச சாப்பாட சாப்பிட்டா. அத பார்த்து சாரதா தன்னோட மனசுல, ஐயோ இந்த பொண்ணு என்ன இந்த காரத்தை இந்த போடு போடுறான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. நாளையில இருந்து நாமளே சமையல் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா மத்தவங்களும் பசியும் பட்டினியுமா இருப்பாங்கன்னு நினைச்சாங்க. அன்னைக்கு அப்படியே போயிடுச்சு. அதுக்கு மறுநாள்ல இருந்து எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி Anamika எழுந்திருச்சு எல்லாருக்கும் சமைச்சா. அந்த நேரத்திலேயே ரமேஷும் எழுந்து வந்து உட்கார்ந்தான். அவன் ஆபீஸ்க்கெல்லாம் ரெடியாகி வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தான். Anamika வை டிஃபன் வைக்க சொல்லி கேட்டான். என்னங்க, உங்களுக்கு நான் டிஃபன் பாக்ஸ்ல கட்டி தரேன். உங்களுக்கு டிஃபனுக்கு தோசை செஞ்சுட்டு இருக்கேன், சாப்பிட்டு போங்க. உங்களுக்கு பிடிக்கும்னு இஞ்சி சட்னி கூட செஞ்சிருக்கேன். அதை கேட்ட ரமேஷ் அன்னைக்கு, இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதுதான், சீக்கிரமா கொண்டு வா அப்படின்னு சொன்னான். Anamika தோசை செஞ்சுட்டு இருந்தான். தூரத்துல இருந்து பிரசாத் ரமேஷுக்கு சைகை பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ரமேஷுக்கு எதுவுமே புரியல.
என்னப்பா சைகை பண்றீங்க? எனக்கு எதுவுமே புரியலையே. தோசைய அந்த சட்னியோட சாப்பிட்டேன்னா உன் கதை முடிஞ்சிரும்டா. அவ்ளோ காரம் போட்டிருக்கா உன் பொண்டாட்டி. இவனுக்கு சொன்னா புரியுதா பாரு. கடவுள் தான் உன்னை காப்பாத்தணும்.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே Anamika ரமேஷுக்கு தோசை கொண்டு வந்து வச்சா.
அப்பாக்கு தோசை வச்சியா?
அப்பா இப்பதான் சாப்பிட்டு எழுந்து போனாரு, நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு விஷயமே புரிஞ்சுது.
அப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதோ சொல்ல ட்ரை பண்ணாரு, அது இப்பதான் புரியுது. இந்த சட்னி சாப்பிடக்கூடாது போல
அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டே தன்னோட அப்பாவை பார்த்தான்.
இப்ப புரிஞ்சுதாடா கண்ணா, நான் சைகை காட்டினது என்ன? இத மட்டும் நீ சாப்பிட்ட அதுக்கப்புறம் உனக்கு ஊ ஊன்னு சங்கு ஊத வேண்டியதுதான். இந்த பேரழிவுல இருந்து எப்படிப்பா நான் தப்பிக்கிறது
அப்படின்னு ரெண்டு பேரும் சைகையிலே பேசிக்கிட்டு இருக்கும்போது Anamika, யார்கிட்ட சைகைல பேசுறீங்க அப்படின்னு Anamika திரும்பினா. உடனே பிரசாத் போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. Anamika அங்க யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு இருந்தா.
நாங்க யாரையும் பார்க்கல, கடவுள தான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். இத சாப்பிட்டுட்டு நான் உயிரோட இருக்கணும்னு சொல்லி.
நான் ஒன்னும் அவ்ளோ கேவலமா செய்யல, சாப்பிடுங்க, எல்லாம் நல்லா தான் இருக்கும். ரமேஷும் சரின்னு சொல்லி கடவுள நினைச்சிட்டு சாப்பிட்டான். அவ்வளவுதான். திடீர்னு எரியுது எரியுதுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். ஐயையோ, தண்ணி குடிங்க அப்படின்னு தண்ணிய எடுத்து கொடுத்தா Anamika.
Anamika, தயவு செஞ்சு வீட்ல மட்டும் சமைக்காதம்மா. எங்க அம்மா செஞ்சுப்பாங்க. இத என்னால சாப்பிட முடியல. உங்க வீட்ல வேணா நீ நிறைய காரம் சாப்பிட்டுருக்கலாம். ஆனா இந்த வீட்ல எங்களால அதை சாப்பிட முடியாது. நாங்க எல்லாரும் நிம்மதியா இருக்கணும்னா நீ சமையல் பக்கமே போகாத.
அப்படின்னு அங்கிருந்து ஓடி போயிட்டான். டிஃபன் பாக்ஸ விட்டுட்டு போறீங்க?
அத நீயே வச்சுக்கோ. நான் போற வழியில தண்ணி புடிச்சு குடிச்சுக்கிறேன்.
அப்படின்னு அங்கிருந்து போயிட்டான் ரமேஷ். பிரசாதும் அங்கிருந்து போனாரு. அதுக்கப்புறமா சாரதா, சமைச்சிட்டியாடிமா? எதுக்குமா மொத நாளே எங்களை இப்படி பண்ணின? ரெண்டாவது நாள் என் புள்ளைய ஓட விட்ட. வீட்டு சாப்பாடுன்னு சொன்னாலே அவனுக்கு ஜுரம் வந்துருது. தயவு செஞ்சு சமைக்காதடிமா. Anamika அழுதுகிட்டே, நான் ஒன்னும் அவ்ளோ கேவலமா சமைக்கல, spicy food உங்க யாருக்கும் ஒத்துக்கல அவ்ளோதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். சாரதா சமையலறைக்கு போய் அவங்களே சமைச்சாங்க. மதியானம் சாப்பிட வந்து உட்காரும்போது மாமியார் செஞ்சத கொஞ்சமா போட்டுக்கிட்டு சாப்பிட்டா. இதுல உப்பும் இல்ல காரம் இல்ல, ஒரே சப்புன்னு இருக்கு. இத எப்படி சாப்பிடுறீங்களோ? இதுல ஏன் சாப்பாட குறை சொல்றீங்க? ஒன்னு பண்ணலாண்டிம்மா, உன்னை தவிர எல்லாருக்கும் சமைக்கிறேன், உனக்கு நீயே பாத்துக்க. அதுக்கு Anamika வும் சரின்னு சொன்னா. இதெல்லாம் இப்படி இருக்கும்போது ரமேஷ் ஹோட்டல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்போ அவனோட சிநேகிதன் சுரேஷ் அங்க வந்திருந்தான்.
என்ன ரமேஷ், புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, ஹோட்டல்ல சாப்பிடுறதுக்காக வந்திருக்கியே, உன் மனைவிக்கு சமைக்க தெரியாதா? என் மனைவி ரொம்ப நல்லா சமையல் செய்வாடா. இன்னைக்கு நான் அவசரத்துல வீட்லயே டிஃபன் பாக்ஸ விட்டுட்டு வேலைக்கு வந்துட்டேன். அப்படியா, ஓகேடா. ஒரு நாள் உங்க வீட்டுக்கு வந்து தங்கச்சி கையால சாப்பிடணும்னு நினைக்கிறேன். இதுல என்ன இருக்குடா, கண்டிப்பா நாளைக்கு வந்துரு. ஞாயிற்றுக்கிழமை தானே, ஜாலியா ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும்ல.
அதுக்கு சுரேஷும் சரின்னு சொன்னான். அவன் அங்க இருந்து போயிட்டான். அவன் போனதுக்கு அப்புறமா ரமேஷ் தன்னோட மனசுக்குள்ள,
தப்பி தவறி என் வீட்டுக்கு வந்து சாப்பிட்ட, ஜென்மத்துக்கும் என் வீட்டு வாசல்ல வரவே மாட்ட.
அப்படின்னு நினைச்சான். அதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சான். இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரே வீட்லயே ரெண்டு தடவை சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் எதிர்பாராத விதமா சுரேஷும் அவனோட மனைவியும் ரமேஷோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்த ரமேஷ் ஷாக் ஆனான்.
என்ன சுரேஷ், இப்படி சர்ப்ரைஸா வந்திருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, இந்த பக்கம் ஒரு வேலையா வந்தேன். வேலை முடிஞ்சிருச்சு, அதான் உங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு போலான்னு ஜோடியா வந்துட்டோம்.
நல்ல வேலை செஞ்ச.
அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாக்கு அவங்க ரெண்டு பேரையும் அறிமுகப்படுத்தி வச்சான். அண்ணா, நீங்க சாப்பிட்டு தான் போகணும். உங்களுக்காக நான் ஸ்பெஷலா ஏதாவது சமைச்சு தரேன்.
எதுக்காக சாப்பாடெல்லாம் செஞ்சுக்கிட்டு Anamika? எல்லாரும் சேர்ந்து ஜாலியா ஹோட்டலுக்கு போவோமே.
எதுக்காக ஹோட்டலுக்கு போனோம்? அதான் வீட்ல சமைக்கிறேன்னு சொல்லிருக்காங்கல்ல. அனாமிகாக்கு நான் வேணா உதவி செய்யறேன். எனக்கும் கொஞ்சம் பொழுதுபோக்கா இருக்கும் இல்லையா அப்படின்னு சொன்னா. ரெண்டு பேரும் சேர்ந்து சமையல் அறைக்கு வந்தாங்க. வீணா அனாமிகாக்கு காய்கறிகளை கட் பண்ணி கொடுத்தா. Anamika அது எல்லாத்தையும் போட்டு சமைச்சா. வெளியில ரமேஷும் சுரேஷும் நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
டே சுரேஷ், உனக்கு ஒரு உண்மை சொல்லணும்டா. என்னன்னு சொல்டா. அனாமிகாக்கு சமைக்க தெரியும். ஆனா அவ செய்யற சாப்பாடு ரொம்ப காரமா இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் ஹோட்டலுக்கு போலான்னு சொன்னது அதுக்காக தான். இதுல என்ன இருக்குடா, நம்மலாம் ஆம்பளைங்க, அவ்ளோ காரம் கூட சாப்பிட மாட்டோமா என்ன? அப்படியா, சரி ஓகே.
கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் Anamika சமையலெல்லாம் செஞ்சு டைனிங் டேபிள்ல கொண்டு வந்து வச்சா. எல்லாரும் சாப்பிடுறதுக்கு உக்காந்தாங்க. சாப்பிட்ட அவங்களுக்கு காரம் தாங்கல. தண்ணிய குடிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
என்னடா ஆம்பளைங்க நம்ம இவ்ளோ காரம் கூட சாப்பிட மாட்டோமான்னு ஒரு கேள்வி கேட்ட, இப்ப என்னாச்சு? ஆம்பளைங்க வீரமா இருக்கலாம்டா, உயிருக்கு ஆபத்து வந்துருச்சுன்னா ஐயோ அம்மா, இது தற்கொலைக்கு சமம்பா, என்ன ஆள விடுங்க.
சமைக்கும்போது நான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டே தானே இருந்தேன். எந்த கேப்ல இவ்ளோ காரம் போட்டேன்? காரம் பத்தாதோன்னு நினைச்சு இன்னும் கொஞ்சம் போட்டேன். என்ன மன்னிச்சிருங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த ரெண்டு பேரும் அனாமிகாவை எதுவும் சொல்லாம தயிர் சாதத்தை சாப்பிட்டுட்டு அங்கிருந்து வெளியே போனாங்க. அப்போ ரமேஷ்,
டேய், அப்பப்ப வீட்டுக்கு வந்து சாப்பிட மறந்துடாத என்ன? அடே, உனக்கு ஒரு கும்பிடு, இன்னொரு தடவை என்ன வீட்டுக்கெல்லாம் கூப்பிடாத
அப்படின்னு அங்கிருந்து சுரேஷும் அவன் மனைவியும் போனாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா Anamika அழுதுகிட்டே சொன்னா, நான் எவ்ளோ முயற்சி பண்ணாலும் சாப்பாடு காரமாவே இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. நான் முயற்சி தான் பண்றேன், ஆனா முடியல. வீட்ல ரெண்டு தடவை சமைக்கிறது ஒன்னும் சரியில்லை. என்ன என்ன செய்ய சொல்றீங்க? சரி Anamika, நாளையில இருந்து நீ சம. உப்பு காரம் மட்டும் நான் வந்து போடுறேன். நான் எவ்ளோ போடுறேனோ அதை பார்த்து அவ்வளவே போட வேண்டியதுதான். ஒரு வாரம் அப்படியே பண்ணேனா அதுக்கப்புறமா பழகிடுமா. அதுக்கு Anamika சரின்னு சொன்னா. ஒரு வாரம் அவங்க சொன்ன மாதிரியே செஞ்சா. ஒரு வாரம் சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தா கூட அப்புறம் அவ பழகிக்கிட்டா. அப்படியே வாரங்கிறது மாசமாச்சு. மாசங்கிறது 2-3 மாசங்களாச்சு. 2-3 மாசம் போனதுக்கு அப்புறமா Anamika முழுமையா சமைக்க கத்துக்கிட்டா. அவ சாப்பாட சாப்பிட்டு அற்புதமா இருக்குன்னு எல்லாரும் பாராட்டுனாங்க. ஒரு நாள் சுரேஷ் வீணாவை கூட வீட்டுக்கு வரவழைச்சு சாப்பாடு போட்டாங்க. முதல்ல அவங்க கொஞ்சம் பயந்தாங்க. ரமேஷ் அவங்களுக்கு விஷயத்தை எடுத்து சொன்னதும் கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சிட்டு ஒத்துக்கிட்டாங்க. வீட்டுக்கும் வந்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே Anamika சாப்பாடுல சமையல் குயின் ஆயிட்டா. வீட்ல உள்ளவங்களோட மட்டும் இல்ல, ஊர்ல உள்ளவங்களோட பாராட்டையும் பெற்றுக்கிட்டு இருந்தா. அவளும் சந்தோஷப்பட்டா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.
அனாமிகாவோடது கூட்டு குடும்பம். அந்த குடும்பத்துல Anamika புருஷன் ரமேஷ், அவனோட 3 தம்பிகள் சுரேஷ், நரேஷ், மகேஷ், கூடவே அனாமிகாவோட மாமியார் சாரதா, மாமனார் பிரசாதும் வாழ்ந்து வந்தாங்க. மாமனாரோட உடல்நிலை சரியில்லாம படுத்த படுக்கையா இருந்தாரு. மூட்டு வலி காரணமா மாமியார் வீட்டோடவே இருந்து வீட்டு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ரமேஷ் ஒரு குடிகாரன். வீட்டுக்கு சரியாவே வரமாட்டான். எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடப்பான். ரமேஷோட 3 தம்பிங்களும் படிப்ப முடிச்சிட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க. வீட்டோட மொத்த பொறுப்பையும் Anamika ஒருத்தியே ஏத்துக்கிட்டா. Anamika சிவபெருமான் கோயில் வாசல்ல பழமும் பூவும் வித்துக்கிட்டு இருக்கா. Anamika வழக்கம் போல தினமும் பூவும் பழமும் வித்துக்கிட்டு இருந்தா. ரமேஷ் அந்த இடத்துக்கு ஒரு நாள் வந்தான்.
Anamika, எனக்கு ஒரு 200 ரூபா கொடு.
எதுக்குங்க? குடிச்சிட்டு கூத்தடிக்கிறதுக்கா? உங்களுக்கு குடும்ப கஷ்டம் தெரியுதாங்க? பொம்பள நான் ஒருத்தி சம்பாரிச்சு குடும்பம் உட்காந்து சாப்பிடுது. அது பத்தாம என் மொத்த சம்பாத்தியத்தையும் நீ குடிச்சிட்டு இப்படி வந்தா எப்படி பொழைக்கிறதா?
இது குடிக்கிறதுக்காக இல்ல. டாக்டர் கிட்ட போனேன், அவர் ஒன்று எழுதி கொடுத்துருக்காரு. அதை குடிச்சாக்க சரியாயிடுமா. குடிக்கிறத கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்திடுவேன்னு சொன்னாரு.
இந்த கட்டு கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத. இன்னும் பொழுது கூட போகல, அதுக்குள்ள பணம் வேணுமா? நான் தரமாட்டேன். Anamika சொன்னதை கேட்டதும் ரமேஷுக்கு கோவம் வந்துருச்சு.
பணம் கொடுக்க போறியா இல்ல உன் கடையை அடிச்சு நாசம் பண்ணவா?
அப்படின்னு சொல்லி பூக்கூடைய எடுத்து டமால்னு கீழே போட்டான். Anamika வேற வழி இல்லாம அவனுக்கு காசை கொடுத்து அங்கிருந்து அனுப்பிவிட்டான். ரமேஷ் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போனான். Anamika ரொம்ப கவலையோட நின்னுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள ரமேஷோட தம்பிங்க சுரேஷும் மகேஷும் அங்க வந்தாங்க.
அண்ணே, எங்களுக்கு வேலை கிடைச்சிடுச்சு. 20 நாள்ல ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க. அந்த 20 நாள் நீங்க கஷ்டப்பட வேண்டாம். வீட்ல நிம்மதியா இருங்க. இதை நாங்க பாத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க பர்மனெண்டா வீட்லயே இருக்கலாம்.
இந்த வார்த்தை சொன்னீங்களே அதே போதும். உங்களுக்கு கல்யாணம் ஆகல இந்த மாதிரியெல்லாம் பேசுறீங்க. நாளைக்கே கல்யாணம் ஆகி குழந்தை குட்டிங்கன்னு வந்துருச்சுங்கன்னா மறுபடியும் நான் இதே வேலையை தான் பார்க்கணும். அப்ப என்ன பாத்துக்க உங்க பொண்டாட்டிங்க ஒத்துக்க மாட்டாங்கப்பா. இந்த உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் நான் இந்த வேலைய பாத்துக்கறேன். அதுக்கப்புறம் அந்த கடவுள் பாத்துப்பாரு. உங்க அண்ணன் நல்லா ஆகி குடும்பத்தை காப்பாத்திருந்தா நமக்கு இந்த நிலைமையே வந்திருக்காது. அத கேட்டு அவங்க ரொம்ப கவலைப்பட்டாங்க. அங்கேயே இருந்து அவளுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் வேலைய முடிச்சுக்கிட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்தாங்க. ராத்திரி நேரம் ஆயிடுச்சு. ரமேஷ் இன்னும் வீட்டுக்கு வரல. எல்லாரும் டென்ஷன் ஆக ஆரம்பிச்சாங்க. குடிச்சிட்டு எங்க விழுந்திருக்கானோன்னு 3 தம்பிங்களும் அவனை தேடி போனாங்க. ரமேஷ் ஒரு இடத்துல குடிச்சிட்டு விழுந்து கிடந்தான். அவன ஒரு தம்பி தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவன் மேல தண்ணிய தெளிச்சாங்க. கொஞ்சம் நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம்,
இன்னும் எவ்ளோ நாள் இப்படியே குடிச்சிட்டு இருக்க போறேன்னா? பொறுப்பை உணர மாட்டியா? எங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு. நாங்க வீட்டை விட்டு வெளியே போறோம். அம்மாவையும் அப்பாவையும் கூட்டிட்டு போப் போறோம். வெளில போங்க. இதுக்கு முன்னாடி என்னடா நீங்களா என்ன பாத்துக்கிட்டீங்க? என் பொண்டாட்டி தானடா என்ன பாத்துக்கிட்டா. உங்களையும் சேர்த்து அவ பாத்துக்கிட்டா. அதை மறந்துடாதீங்க.
ஆமா, குடும்பத்த மொத்தத்தையும் அண்ணி தான் பாத்துக்கிட்டாங்க. இனி எத்தன காலத்துக்கு அவங்களே இந்த குடும்பத்த பாப்பாங்க? அதனால நாங்க எல்லாரும் வெளியில போறோம்.
ரமேஷ் அதுக்கு எதுவுமே பேசாம இருந்தான். மறுநாள் காலையில மறுபடியும் ரமேஷ் குடிக்கிறதுக்காக கள்ளுக்கடைய தேடி போய்கிட்டு இருந்தான். அவன் வெளிய போனதுக்கு அப்புறமா சுரேஷும் மகேஷும் Anamika கிட்ட பேசினாங்க. அதுக்கு Anamika வும் சரின்னு சொன்னான். 20 நாள் போனதுக்கு அப்புறம் சுரேஷும் மகேஷும் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தன்னோட அப்பா அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு தனி குடும்பத்துக்கு கிளம்பி போனாங்க. அவங்க போன அன்னைக்கு நரேஷ் ரமேஷை தேடி போயிட்டு இருந்தான். ரமேஷ் ஒரு இடத்துல குடிச்சிட்டு விழுந்து கிடந்தான். அவனை அங்கிருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. Anamika அவனுக்கு சாப்பாடு போட்டான். அவன் ஹால்லயே படுத்து தூங்குனான். அதுக்கப்புறம் Anamika வும் படுத்து தூங்கிட்டாங்க. காலையில ரமேஷ் எழுந்திருச்சான். வீட்ல யாருமே இல்லாததுனால
என்னது இது? வீடு வெறிச்சோடின்னு இருக்கு. யாரும் இல்லையா?
அப்படின்னு ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஆனா யாரும் பதில் சொல்லல. அப்பதான் கோவில்ல இருந்து வந்த Anamika வை பார்த்து,
Anamika, என்ன வீட்ல யாரும் இல்ல? எங்க போனாங்க?
அதான் சொன்னாங்களே, வீட்டை விட்டே போயிட்டாங்க, இனிமே வரமாட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க, இனி நீ, நான், நரேஷ் மட்டும்தான் இங்க. அதை கேட்டு ரமேஷ் எதுவும் பேசாம அமைதியா இருந்தான்.
நீ என்ன கோயில்ல இருந்து அதுக்குள்ள வந்துட்ட?
மணி என்ன தெரியுமா? மதியம் 2. நீ பட்டை அடிச்சுட்டு தூங்குற. இங்க பாரு, இதுக்கு முன்னாடி மாதிரி இல்ல, இப்ப எல்லாம் மாறி போயிடுச்சு. நீ கண்டிப்பா பொறுப்போட நடந்துக்கணும்.
கண்டிப்பா நடந்துக்கிறேன். ஒரு 200 ரூபா கொடு.
என்கிட்ட பணம் இல்ல. இங்க சரியா சாப்பாடு போட முடியலன்னு நம்ம குழந்தைங்கள கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்தேன். இன்னைக்கு அவங்க கிட்ட போயிட்டு வந்தேன். ஹாஸ்டல் ஃபீஸ கட்டிட்டு குழந்தைங்க கையில கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு வந்தேன்
நல்ல வேலை செஞ்ச. குழந்தைங்க கிட்ட நான் போறேன். சரி வரட்டா?
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து குழந்தைங்களோட ஹாஸ்டலுக்கு போனான். குழந்தைங்க அவனை பார்க்க வந்தாங்க. அப்பா நல்லா இருக்கீங்களா? எங்களை பாக்கறதுக்கு நீங்க ஏன் இவ்ளோ நாள் வரல? அம்மா சொன்னாங்கல்ல அப்பா வேலைக்கு போய் களைப்பா இருக்காருன்னு, அதனாலதான் நம்மள பார்க்க வரல. அப்பா, நீங்க இங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமாம்பா, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். காலையில அம்மா வந்து ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டிட்டு போனாங்க. நீங்க எங்களுக்கு ஏதாவது வாங்கிக்கன்னு சொல்லி பணம் கொடுத்தீங்களாம், அதையும் அம்மா கொடுத்துட்டு போனாங்க. அத கேட்ட ரமேஷுக்கு என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல.
சரி பசங்களா, நீங்க ஜாக்கிரதையா படிங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வரேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து போயிட்டான். ஒரு மரத்தடியில ரொம்ப கனத்த இதயத்தோட உட்கார்ந்திருந்தான்.
என் குழந்தைங்க முன்னாடி என் மானம் போகக்கூடாதுன்னு என் பொண்டாட்டி எப்பேற்பட்ட காரியம் பண்ணிருக்கா. அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருந்தா என்ன மதிச்சிருப்பாங்களா? என் மரியாதை கெடக்கூடாதுன்னு இப்படி பண்ணிருக்கா. என்னால Anamika க்கு எவ்ளோ கஷ்டம் வந்திருக்கு. இந்த குடிய என்னால மறக்க முடியலையே. என்ன பண்றது?
அப்படின்னு இன்னும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். அவன் நல்லா யோசிச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம மறுபடியும் குழந்தைங்க கிட்டயே போனான். குழந்தைங்க மறுபடியும் அப்பாவை பார்த்து சந்தோஷப்பட்டு, என்ன மறுபடியும் வந்திருக்கீங்கன்னு கேட்டாங்க.
ஒன்னும் இல்லப்பா.
அப்பாக்கு கொஞ்சம் பணம் அவசரமா தேவை. கொஞ்சம் பணத்த குடுக்கறீங்களா? நான் மறுபடியும் வந்து உங்களுக்கு தந்துடுறேன்.
அதுக்கு குழந்தைங்க கண்டிப்பாப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க கிட்ட இருந்த பணத்தை எடுத்து அவன்கிட்ட கொடுத்த உடனேயே அத கொண்டு போய் ஃபுல்லா குடிச்சிட்டு வந்தான். வழக்கம் போல இல்லாம இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குடிச்சிட்டு வீட்டுக்கு கூட வந்து சேராம ரோட்லயே விழுந்து கிடந்தான். ரொம்ப நேரம் கழிச்சு அவன தேடி அனாமிகாவும் நரேஷும் வந்தாங்க. அவனை எங்கேயும் காணோங்கறதால ரொம்ப டென்ஷன் ஆனாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுப்பா. காலையில என்கிட்ட பணம் கூட வாங்காம போச்சு. ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க எங்க இருக்கீங்கன்னு கத்திக்கிட்டே இருந்தா ரோட்ல. அதுக்குள்ள வாய்க்கால்ல இருந்து முனங்கல் சத்தம் கேட்டதும் Anamika திரும்பி பார்த்தா. அங்க ரமேஷ் கடந்தத பார்த்து தூக்கிட்டு போனாங்க. உட்கார வச்சு குடம் தண்ணிய ஊத்துனாங்க. உனக்கு குடிக்கிறதுக்கு பணம் எங்க கிடைச்சது? கடன் வாங்குனியா? அப்படின்னு சத்தமா கேட்டதும் அவன் நடந்த உண்மை எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டான். எது நடக்க கூடாதுன்னு நினைச்சேனோ அதுவும் இப்ப நடக்குது. இனிமே நீ மாற மாட்ட அப்படின்னு Anamika அழ ஆரம்பிச்சிட்டான். அன்னைக்கு பொழுது அப்படியே போச்சு. மறுநாள் காலையில அனாமிகாவோட பூ வண்டி ரெடியா இருந்தது. ஆனா Anamika பூ விக்க கோவிலுக்கு போகல. அப்போ ரமேஷ் எழுந்திருச்சு வந்தான்.
என்னது இது? வண்டி இங்கேயே இருக்கு. Anamika எங்க போனா?
அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நரேஷ் வந்தான்.
அண்ணிக்கு உடம்பு சரியில்லன்னா, இன்னிக்கு வியாபாரத்த நான் தான் பண்ண போறேன்னா. சரி, நானும் உன் கூட வரேன்.
அப்படின்னு சொன்னான். அதுக்கு நரேஷும் ஓகே சொன்னான். ரமேஷ் தன்னோட மனசுல
கிடைக்கிற பணத்தை எடுத்துக்கிட்டு இவன்ட்ட இருந்து ஓடிட வேண்டியதுதான்.
அப்படின்னு நினைச்சான். வண்டியை எடுத்துட்டு கிளம்புனாங்க. கோவில் வாசல்ல நின்னு வித்தாங்க. நரேஷ் போன்ல பேசிட்டு
அண்ணா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. வியாபாரத்தை நீங்களே பாத்துக்கோங்க, நான் வந்துடுறேன்.
அப்படின்னு அங்கிருந்து நரேஷ் கிளம்பி போனான். ரமேஷ் கூப்பிட கூப்பிட அவன் கண்டுக்கல. ரமேஷுக்கு வேற வழியே இல்ல, அங்கதான் இருந்தாகணும். ரொம்ப நேரம் அங்கேயே நின்னுக்கிட்டு இருந்தான். அவனோட கால்கள்லாம் வலிக்க ஆரம்பிச்சுது. யாரும் பூ வாங்க வரல. கூப்பிட ஆரம்பிச்சான்.
வாங்கம்மா வாங்க, ஃப்ரெஷ்ஷான பூக்கள், பழங்கள் வந்து வாங்குங்கம்மா.
அப்படின்னு சத்தமா கூப்பிட்டு கூப்பிட்டு வித்தான். அப்ப சிலர் வந்து அவன்கிட்ட வாங்குனாங்க. 12 மணி வரைக்கும் அப்படியே நின்னு வியாபாரம் பண்ணதுக்கு அப்புறம் களைச்சு போயிட்டான். அப்ப அவனோட மனசுக்குள்ள,
காலையில 5 மணிக்கு வந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும் கஷ்டப்பட்டாதான் ஒரு 500 ரூபாய் கிடைக்குது. பரவால்ல, 500 ரூபா கிடைச்சதுல 2 நாளைக்கு வச்சு குடிக்கலாம்.
அப்படின்னு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு நேரா குடிக்கிறதுக்கு போனான். ஆனா என்னமோ அவனுக்கு மனசு கேக்கல.
கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை இப்படி குடுக்கறதா? செலவு பண்றதுக்கு மனசு வர மாட்டேங்குதே.
நினைச்சுக்கிட்டு மறுபடியும் திரும்பி வந்தான். பணத்தை கொண்டு போய் Anamika கிட்ட குடுக்கலான்னு நினைச்சான். வீட்டுக்கு வந்தான்.
Anamika, இந்தா.
இந்த 500 ரூபா இன்னிக்கு நான் கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணி கொண்டு வந்து குடுக்கற காசு.
அத கேட்ட உடனேயே Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. இந்த பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க. இந்த பணத்துல பழம் வாங்கி நாளைக்கு வியாபாரம் பண்ணுங்க. அதுக்கு ரமேஷ் ஒத்துக்கிட்டான். மறுநாள் அந்த பணத்தை எடுத்துட்டு போய் பழங்களை வாங்கி கொண்டு வந்து கொஞ்சம் லாபத்தை வச்சு மத்தவங்களுக்கு வித்தான். அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. வியாபாரத்தோட நுணுக்கங்களை கத்துக்கிட்டு சோம்பேறித்தனம் பார்க்காம குடிய மறந்து வியாபாரம் பண்ணான். இது எல்லாத்தையும் பார்த்த Anamika வுக்கு புது நம்பிக்கை வந்துச்சு. இத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். ரமேஷ் குடிக்கிறத விட்டுட்டு பொறுப்பா வேலைக்கு போனான். அது எல்லாரும் கேள்விப்பட்டாங்க. பிரிஞ்சு போன குடும்பம் எல்லாம் இப்போ ஒன்னு சேர்ந்தது.
என்ன மன்னிச்சிருங்க. உங்க எல்லாரையும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இப்ப நான் நல்லா திருந்திட்டேன்மா. Anamika என் கண்ண திறந்துட்டாம்மா.
நான் கிடையாதுங்க. உங்க கண்களை திறந்தது உங்க தம்பிங்க. அவங்க தான் என்னை இப்படி செய்ய சொல்லி சொன்னாங்க. அதனால தான் அவங்க வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொல்லும்போது நான் அது எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டேன். நரேஷ் வேலைக்கு போனது கூட நீங்க கண்டிப்பா பணத்துக்காக இப்படி பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் சொன்னான். அவன் சொன்ன மாதிரியே நடந்தது. அவனுக்கு வேலை இருக்குன்னு வேணும்னே அந்த இடத்த விட்டு அவன் போனான். நடந்த எல்லாத்தையும் Anamika ரமேஷ் கிட்ட சொன்னதும் அவன் இன்னும் வருத்தப்பட்டான்.
உண்மையிலேயே நீங்க எல்லாரும் என் கண்ண திறந்துட்டீங்க. இனிமே நமக்கு கஷ்டம் இல்ல. எல்லாம் சந்தோஷம் தான்.
எல்லாரும் சந்தோஷப்பட்டு அவங்க அவங்க வேலைய பாத்துக்கிட்டு குடும்பத்தை முன்னேத்த முடிஞ்ச உதவிகளை செஞ்சாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன்.